Delta Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னா, விவசாய கூலி பெருமக்கள் அவங்க வந்து வேலை நாட்கள்லாம் முடிஞ்சு எந்தெந்த ஏரியாவுக்கு சென்று அங்கே வந்து விவசாய பணிகளை தொடர்றாங்க, அவங்களுடைய கஷ்டம் என்ன, வாழ்வாதார நிலைமை என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவங்க எத்தனை கிலோமீட்டர் கடந்து சென்ற ஊர் பார்த்திங்கன்னா, இந்த ஊர் பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் பெருமகளூர் என்கிற ஒரு ஊர் இது. இந்த ஊருக்குன்னு தனி பெருமைகள் கதைகள்லாம் உண்டு. இது பேரூராட்சியாக இருக்க இருக்கக்கூடிய இந்த கிராமம். இங்கே முற்றிலும் விவசாய பணிகள் மட்டுமே, விவசாயம் தான் அதிகமாக இங்கே வந்து முக்கியமான தொழிலாக பார்க்கப்படுது. இங்கே வந்து மக்கள் தொகை அதிகமாக குறைந்த நிலப்பகுதிகள் தான் அதிகமாக இருக்குது. மக்கள் தொகை கூட கம்மியாக இருக்குது, நிலப்பகுதி நிறையா இருக்குது. ஆண்டுதோறும் விவசாய பணிகள் எப்படி செய்கிறாங்கன்னா, வருடத்திற்கு ஒரு முறை தான் இவங்க வந்து விவசாய பணி செய்கிறாங்க. இங்கே வந்து பருவமழை சரியாக பெஞ்சு அந்த ஏரி கம்மான்னு சொல்லுவாங்க, அந்த கம்மாய் நிறைஞ்சாதான் இந்த விவசாய பணியை வந்து தொடர்றாங்க. இல்லைன்னா அந்த வருஷம் விவசாயம் கிடையாது. அங்கே எப்படியெல்லாம் மக்கள் இடம்பெயர்ந்து, அதாவது டெல்டா மாவட்டங்களில் நாகப்பட்டினம், திருவாரூர், திருத்துறைப்பூண்டி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து தனது ப வேலைக்காக காலையில் அதிகாலையில் அஞ்சு மணிக்கு எழுந்து இவங்க ஒரு வாகனம், மினி வாகனங்கள் மூலமாக போய் நூறு பேர், இருபத்தஞ்சி பேர், முப்பது பேரோ அப்படியே கலந்து போய் அந்த ஊரை சென்றடைகிறாங்க. கிட்டத்தட்ட காலையில் அதிகாலையில் பார்த்தீங்கன்னா அந்த மினி வாகனங்களில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்க வயிற்று பிழப்புக்காக இங்கேருந்து போகிற நிலைமை பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வண்டி அஞ்சு காலை அதிகாலையில் போகுது. அந்த மக்களோட ஒரு நாள் பயணித்து அவங்களுடைய வாழ்வாதார நிலைமை என்ன, அவங்களுடைய கஷ்டம் என்ன, அதை பற்றின வீடியோ தான் பாருங்கள். இந்த சாரை சாரையாக அந்த பகுதியில் வந்து இறங்குறாங்க. இறங்கி அவங்க அங்கே உள்ள நிலங்களை நட்டுட்டு போயிடுறாங்க. ஏன்னா இந்த பகுதியில் வந்து டெல்டா பகுதியில் வந்து இந்த திருத்துறைப்பூண்டி இந்த பக்கம் பார்த்திங்கன்னா எல்லாம் அதிகமாக வந்து நேரடி நெல் விதைப்பு. அதனால இவங்களுக்கு வந்து நிறைய பாதிப்பு இருக்குது, அவங்களோட வேலை இல்லை. அதனால் இன்னொரு ஊரை தேடி போகிறாங்க. இந்த ஊரில் பார்த்திங்கன்னா கம்மாயில் ஒரு போக சாகுபடிங்கிறதுனால மக்கள் மூலமாக நட்டு தான் வந்து சாகுபடி செய்கிறாங்க. ஏன்னா அதுதான் நல்லதும் கூட. அதனால வாகனம் மூலமாக போயிடுறாங்க. என்ன பார்த்தீங்கன்னா சம்பளம் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுரூவா ரெகுலராக ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு வேலை இருக்கும். அந்த ரெண்டு மாதம் வேலைக்கு போய் தங்கி பார்த்துட்டு வராங்க. அங்கே ஒரு கண்காணி மூலமாக தான் வந்து அவங்க வந்து வேலையை தேர்ந்தெடுத்து போகிறாங்க. அவர் மூலமாக தான் அந்த அவர்கிட்ட நம்ம நேர்காணல் காணுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் பேர்?
இப்படியெல்லாம் இருக்கிறதுனால எதையும் கடிக்க முடியாது.
உங்கள் பேர்?
ராஜேந்திரன்.
ராஜேந்திரன். இந்த என்ன ஊர்?
பெரம்பலூர்.
பெருமங்களூரா? மொத்தம் இது எத்தனை ஏழு எத்தனை ஏக்கர் நிலம் மொத்தத்தில் பெருமங்களூர்?
இங்கே வராங்க.
இல்லை, இந்த வருஷம் தான் ஒரு போகம் போகிறீங்களா இல்லை வருஷம் வருஷம்?
வருஷா வருஷம் ஒரே போகம் தான்.
ஒரே போகம் தான்.
ரெண்டு போகம் உழஞ்சிருந்தது, ஒரே போகம் தான் இப்போ.
ஆ ம் என்ன ரகம் நெல் போடுவீங்க?
ஆ
இந்த ஒரு போகம் நெல் போட்டிங்கன்னா டீலக்ஸ் போடுவீங்க.
டீலர்ஸ். ஆமாம், எல்லாம் டீலர்ஸ் தான்.
எல்லாமே டீலக்ஸ் பண்ணி தான் அதிகம். ஆ அது வந்து நாள் எத்தனை நாள்
ஆ எது டீலர்ஸ் பண்ணியா வந்து நூற்றி இருபது சிஆர் தான் சாய்.
டீலக்ஸ் பண்ணி? ம் நூற்றி தான் இருக்கும். ம் ம் இந்த பக்கத்தில் சிஆர் போட மாட்டீங்க.
ஆஹா, சில பேர் சிஆர் விதைக்கிறாங்க, வச்சாலும் இங்கே டீலர்ஸ் தான் அதிகம்.
ம் எல்லாம் டீலக்ஸ் பண்ணி தான். ஆ ம் அண்ணா வணக்கண்ணா, உங்கள் பேர் என்னண்ணே?
என் பேர் வீரகுமார் தம்பி.
ஆ எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
மண்ணுக்குண்டான்லேருந்து பெருமளூர் வந்திருக்கிறேன்.
மண்ணுக்குண்டாலாம் எந்த ஏரியாவில் இருக்குது?
அது முத்துப்பேட்டை வட்டம்.
முத்துப்பேட்டை வட்டம். நீங்கள் உங்கள் பகுதியில் வந்து வேலையை முடிச்சுட்டு இங்கே எத்தனை கிலோமீட்டர் கடந்து வர்றீங்க?
எத்தனை கிலோமீட்டர் வந்துருக்கோமா?
ம்
அறுபது கிலோமீட்டர் வரும். அறுபது கிலோமீட்டர்
அறுபது கிலோமீட்டருக்கு மேலே இங்கே வந்து வேலை செஞ்சுட்டு போகிறீங்க.
வேலை பார்க்குறோம்.
ஆ அது வந்து உங்களுக்கு போதுமான, இங்கே வந்துட்டு போகிறது சம்ப பணம் வந்து போதுமான பணமாக இருக்கா?
போதுமான பணம்னு சொல்ல முடியாது, இருந்தாலும் எங்களுடைய வறுமையினால வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஓ வந்து வந்துட்டு இருக்கீங்களா அப்படி?
இது தொடர்ந்து நாங்கள் ஒரு பதினஞ்சு வருஷமாக வந்துட்டு தான் இருக்கிறோம்.
ஆ
விவசாயிகளுக்கு தெரிவிக்க வேண்டிய கருத்து என்னன்னா, மக்களை வந்து விவசாயிகள் யாரு, விவசாயம் சார்ந்த கூலி மக்கள் யாரு பிரிச்சு எடு. விவசாயிகளுக்கு எல்லா உதவிகளும் சரின்னு ஒன்றுமே இல்லாமல் இப்போ என் ஊரில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு ஒரு அறநூறு அறநூறு ஏக்கர் இருக்குது. அழகாக எங்கள் ஊரில் வந்து நாற்று விட்டு நடவு நட்டால் மக்கள் எங்கே நாங்கள் வர வேண்டிய அவசியமும் கிடையாது. அங்கே நேரடி விளைப்பு, அதுக்கு கவர்மெண்ட் மானியம் கொடுக்குது. அப்போ மானியம் கொடுத்தா என்ன பண்ணுறாங்கன்னா விவசாயம் என்ன பண்ணுவோம், அதை தான் செய்கிறான் அந்த வேலையை. இது ஏன் நாற்று விட்டு நடவு நட்டு விளைவிட்டு பண்ணி செலவு கூடுதலாகுது, ரேட்டு தெளிச்சு விட்டோம்னா அது மானியமும் கொடுக்குறாங்க அப்போ ஒன்று பண்ணுறாங்க. அப்போ விவசாயி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா லாபத்தை எதிர்பார்க்குறான். லாபத்தை எதிர்பார்க்கும் போது அப்போ மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பொழப்பு தண்டு திண்டாடுது, பொழப்பு இல்லை, வெளிநாடு வர வேண்டியிருக்கு. அப்போ என்ன பண்ணோம், கவர்மெண்ட் வந்து அதை வந்து ஒழுங்குபடுத்தணும். ஒன்று வேலையை கொடு, சும்மா வேண்டாம், சம்பளம் வேண்டாம், நூறு நாள் வேலையை கொடு, உழைப்பு வாங்கி
அதாவது நில நிலத்தரர்கள் வந்து அதிகமாக எதில் லாபம் கிடைக்குதோ அதில் போயிட்டே இருக்காங்க.
போயிட்டே இருக்காங்க.
ஆ இப்போ நம்ம ஆட்களோட வேலை பற்றாக்குறை, வேலை சம்பளம் அதிகமாக இருக்கா, அதை விட கம்மியாக வடநாட்டுக்காரன் பண்ணுறான்னா அவங்கள்ட்ட போயிடுறது.
ஆ இப்போ கிட்டத்தட்ட வடநாட்டுக்காரன் வந்து ஒன்றரை கோடி மக்கள் வந்துருக்கு தமிழ்நாட்டில் இருக்கு.
ம்
ஆ அவன் சம்பாதிச்சு போயிட்டு இருக்கான், நமக்கு வேலை இல்லை. இப்போ என்ன பண்ணுறாங்க, அவன் வந்து குறைச்ச வேலையில சம்பாதிச்சு போயிட்டு இருக்கான், நட நட்டு இருக்கான், போயிட்டு இருக்கான், வந்துட்டு இருக்கான். அவனுக்கு கட்டுப்படி ஆகுது, அவனுக்கு நம்ம கட்டுப்படி ஆகல. அவன் சூழ்நிலை, அவனுடைய வாழ்வாதாரம் வேற, நம்மளுடைய வாழ்வாதாரம் வேற. ஆ பிரிக்கிற மக்களை விவசாயம் யார் பண்ணுறா? நிலம் எல்லாம் விவசாயம் பண்ணுறான்.
ம்
கூலிக்காரன் யாரு? அந்த நிலத்துல பாட்டு போடுறவன் கூலிக்காரன். அதை பங்கிடணும்.
ம்
ஆ நீ விவசாயிக்கு எல்லா நாளும் இன்சூரன்ஸ் கொடுக்குற, நிவாரணம் கொடுக்குற, நகை தள்ளுபடி பண்ணுற, எல்லாம் பண்ணுறீங்க. அப்போ அதை சார்ந்த கூலிக்காரனுக்கு என்ன? எதுவுமே இல்லையே, எதுவுமே இல்லை. அவன் எப்படி பழப்பான்? அவன்?
பிரிச்சு எடு, பங்கீடு. நிலமே இல்லாதவனுக்கு இப்போ மா மானியம் கொடு, ஏதாவது கொடு.
இல்லை, எங்களுக்கு மானியமே வேண்டாம், உழைப்பு கொடுத்தாலே போதுமே. உழைப்பு வேணுமே. உழைப்பு யார் கொடுக்குறது? அந்த கவர்மெண்ட் தான் கொடுக்கணும். கொடுக்கலையே.
ஒரு விவசாயிக்கு விவசாயிகளுக்கு சம்பளம் எடுக்கிறதுக்கு ஆளு யோசனை பண்றாங்க. இதெல்லாம் யார் காரணம்? சப்போர்ட் விவசாயம் தான் பண்ணுது. பிரிச்சு எடுக்கணும் மக்களை.
என்ன சொல்றீங்க? அரசாங்கம் வந்து இதுக்கு என்ன சொல்றீங்க? புரியல.
அதாவது நாற்று விட்டு நடவு நட்டு நல்ல எல்லாம் பண்றாங்க, செய்யறாங்க.
ம். ம்.
இதுக்கு மானியம் கொடுக்க மாட்டாங்க. நேரடி விதைப்புனால மக்கள் வந்து திண்டாடுறாங்க வேலைக்கு.
நேரடி நெல் விதைப்புனால வந்து விவசாயிகளுக்கு இதுதான் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி கவர்மெண்ட் சப்சிடி கொடுக்குது.
ஆமா,
அதுல வந்து விவசாயிகள் தானே நலன் அடைவாங்க.
விவசாய சார்ந்த கூலி மக்கள் அதனால தான் நாங்கள் இங்கே வர்றோம்.
கூலிக்கு ம்.
அதனால தான் நாங்கள் இங்கே வர்றோம்.
ம்.
விவசாயத்தை அப்படின்னா கூலி மக்கள் இருக்கு.
ம்.
இப்போ விவசாயிக்கு என்ன பண்ணா நேரடியாக விதைச்சிடுறாங்க.
ம்.
இப்போ வேலை இல்லை, களவழி வச்சு அடிச்சு போயிடுறாங்க.
ம்.
நேரம் வேலை இல்லை, வேலை திண்டாட நாங்கள் இங்கே வர்றோம்.
ம். ஓ, ஆட்கள்.
இது காரணம் யாரு?
ம்.
விவசாயி காரணம் வந்து அது அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறது கவர்மெண்ட் கொடுக்குது.
ம்.
ஆ நேரடி விதைப்புக்கு.
இல்ல, விவசாயிகளுடைய நிலம் அதிக நில நிலத்தாரர்கள் வந்து கோரிக்கை வைக்கிறதுனால தான் அவங்க சரி அவங்களுக்கு சப்போர்ட்டா பண்ணணும்னு தான் அப்படின்னு நினைக்கிறாங்க.
அதனால என்ன பண்ணா நேரடியாக பண்ணாலும் ஆமாம், உண்மையாக தான்.
ம்.
ரெண்டாவது என்னன்னா விவசாயி விவசாயி சார்ந்த கூலி மக்கள் என்ன ஆதரவு கிடைக்கிறது? எதுவுமே இல்லை. விவசாயம் நடந்ததுன்னா மக்கள் கூலி கூலி விவசாயம் நடக்க முடியாது. கூலி மக்கள் கூட அவங்க மேலே இருந்தாலும் கஷ்டம் கொடுத்தோம்னா அவங்க நெருக்கடி கொடுத்தோம்னா அவங்க விட்டு விலகிடுவாங்க.
ம்.
ஆ அஞ்சு மணி ஆறு மணி போட தண்ணி வரது பிடிக்க தண்ணி பிடிக்கணும், பிள்ளைகளுக்கு சமைக்கணும், பள்ளிக்கூடத்துக்கு போகணும், அனுப்பி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி என்ன பண்ண முடியும்?
ம்.
அது அதுக்கு அது சமைச்சு திருப்பி அது வேலைக்கு போகணும். ஒன்றுமே இல்லாதவங்க தான் இந்த வேலையை பார்க்கணும். வேலைக்கு விவசாய கடன் தள்ளுபடி, இன்சூரன்ஸு, நிவாரணம், இன்சூரன்ஸ் கடனை,
எங்க உரமானியங்கிறிய நடவு மானியம் இல்ல.
ஆ கிசான் திட்டத்தில் கிசான் திட்டத்தில் வேலை, அதில் பணம் மாதம் ரெண்டாயிரம் பணம் ஏறுது. பல்வேறு பல்வேறு இடங்களில் பல்வேறு துறையில் வந்து பணம் ஏறுது விவசாயிகளுக்கு.
விவசாயிகளுக்கு வந்து விவசாயிகளுக்கு வந்து நடவு நட்டா மானியம், நேரடி விதைப்பு வச்சா மானியம், உர மானியம், இன்சூரன்ஸு, நெல் விலை ஏற்றி போடுறாங்க. ஆனால் விவசாயிகளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க? தொழிலாளிக்கு
ம்.
அந்தந்த வார்டு அந்தந்த வார்டு அந்தந்த இதுக்கு வார்டு போட்டுருவாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, முடியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காலையில் வெட்டி எடுத்துருவாங்க போய்.
ம்.
அதாவது ஒரு நாலு வட்டம் வெட்டி வெட்டி வேலையை கொடுத்த விட கூலியத்தை கொடு.
ஆ அதை தான் கேட்குறோம்.
ஒன்றும் வேண்டாம் எங்களுக்கு, சும்மா வேண்டாம், ஃப்ரீயாக வேண்டாம், உழைப்ப இது வேலையை கொடு. அதுதான் நம்மளுடைய கேள்வி. நிரந்தரம் வேலையை கொடு.
இப்போ இப்போ உங்க எங்கள் பஞ்சாயத்துல பதினஞ்சு நாள் தான், பதினஞ்சு பேர் தான் வேலைங்கிறாங்க ஒரு நாளைக்கு. பதினஞ்சு பேருக்கு வேலை கொடுத்து பத்து பேர்லாம் என்ன பண்ணுறது? அதை சொல்லுங்க. ஒரு கவர்மெண்ட் சொன்னாக்கா ஒரு ஒரு கிராம ஒரு கிராமத்தில் இரநூறு பேர் இருக்காங்கன்னா ஒரு நூறு பேர் கொடுக்கலாம் வேலை, ஐம்பது பேர் கொடுக்கலாம். பதினஞ்சு பேர் கொடுத்து பாக்கி என்ன பண்ணுறது? நாங்கள் என்ன எங்கள் சாப்பாடுக்கு என்ன பண்ணுறது?
பிள்ளைய படிக்க வைக்கணும்.
ஏன் ஏன் உங்க நூறு நாள் வேலையில வந்து ஒரு குடும்பத்துக்கு பதினஞ்சு ப- ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆள் அப்படி இது
குடும்பத்துக்கு ஒரு ஆள் தான் போடுறாங்க.
ம்.
ஒரு தெருவில் பதினஞ்சு பேர் தான். ஒரு ஒரு தெருவுங்கிறது நூறு பேர் இருக்கிறான்.
ம்.
அதில் பதினஞ்சு பேருக்கு வேலை கொடுத்தா பாக்கி தெரு பாக்கி பத்து பத்து தெரு ஒதுக்குதுல்ல.
ம்.
ப- பத்து பேருக்கு வேலை என்ன பண்ணுவாங்க? அது பத்து நாள் பத்து பேர் வேலை இங்கே வரதுக்குள்ளேயே இன்னும் அந்த ஒரு ஆறு மாதம் ஓடியாந்துருது. அப்போ வந்து ஒரு வாரத்துக்கு பது ப- ப- ஏழு நாள் மட்டும் வேலை பார்த்துட்டு பாக்கி என்ன பண்ணுறது? பத்து மாதம் மட்டும் வேண்டிய இல்லை, ஒரு ஆறு ஒரு ஆறு மாதத்துக்கே மூணு மாதத்துக்கே ஒரு ஒரு ம், ஒரு ஜீவனம் மாதிரி சாப்பாடுக்குன்னு ஒரு நி- ஒரு இது க- நிவாரணம் கொடுத்தாலே போதும். அரசு வேலையெல்லாம் உங்க கொடுக்குறோம்னா கவர்மெண்ட் அந்த அளவுக்கு கொடுக்க மாட்டாங்க. நம்ம என்ன பண்ணுறது? நாங்கள் அது வகையில் வரது குடும்பம் நடத்திட்டு இருக்கோம். இந்த கவர்மெண்ட் தான் எங்களை கவனிக்க மாட்டேங்குது. நாங்கள் என்ன பண்ணுறது? கவர்மெண்ட்
பட் அந்த உங்க பகுதியில வந்து சாகுபடிக்கு வந்து அதிகமா முடி அந்த முடிஞ்சிச்சா எல்லாமே?
எங்கள் பகுதியில் சாகுபடிலாம் இருக்குது.
ம்.
இருந்த போதிலும் அங்கே எல்லாம் விதப்பா போயிடுது.
ம்.
அது ம், வேற எங்களுக்கு வந்து பொ- பொழப்பு இல்லை.
ம்.
அதனால இவ்வளோ தூரம் வர வேண்டியிருக்கு. எங்கள் பகுதியில் இது மாதிரி நடவலாக இருந்ததுன்னா நாங்கள் அங்கேயே போய் கிடக்கோம்.
இப்போ நேரடி நேரடி நெல் விதைப்புனால வந்து உங்களுக்கு வேலை இல்லாம, ஆட்களுக்கு வேலை இல்லாம.
எங்களுக்கு ஆமாம், நேரடி விதைப்புனால வந்து எங்களுக்கு வந்து ஆட்களுக்கு வேலை இல்லை.
ம். ம்.
அதனால இந்த பக்கம் பிழைக்க வேண்டியது. இப்போ பார்த்தீங்கன்னா காற்று இருக்குது, மழை இருக்குது.
ம்.
இருந்த போதும் பொருட்படுத்தாமல் அப்புறம் நாங்கள் பிழைச்சி தானே ஆகணும். அதனால வந்துக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ணுறது? எங்களுடைய இது
ம். ம்.
வேற நாங்கள் என்ன பண்ணுறது?
ம். தினமும் வந்துட்டு போயிடுறீங்க.
டெய்லி வந்து தான் வந்து போகிறோம். இங்கே இதே நாங்களே இதில் உழைச்சி அந்த வேலுக்கெல்லாம் வாடகை கொடுக்கணும்.
ம்.
எங்களுக்கு கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? பூமத்தி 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 கொஞ்சம் லேட்டாக உழைச்சிடும்.
இப்போ இந்த விவசாயிகளுடைய நம்ம கருத்துக்களை கேட்டறிஞ்சிருக்கிறோம். ஏன்னா அவங்களுடைய அந்த கஷ்ட நஷ்டங்கள்லாம் புலம்பியிருக்காங்க. அவங்க வயலில் இருந்தபடியே அவங்க அன்றாட நடைமுறையில் என்னென்ன மாதிரியான கஷ்டங்களை சந்திக்கிறாங்க, எவ்வளோ சிரமப்படுறாங்க. இந்த விவசாயி விவசாயிகள்னால் விவசாயிகளோட முடிஞ்சிறதில்லை, விவசாயிக்கு பின்னாடி மிகப்பெரிய சக்தியாக இருக்கக்கூடிய இந்த மக்கள் தான். இவங்க தான் அந்த விவசாயத்தை முதுகெலும்பாக இருந்து காப்பாற்றுறாங்க. அந்த அவங்களுக்கே ஒரு இவ்வளோ பெரிய நிலைமைன்னா இது கண்டிப்பாக அரசு பரிசீலனை பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம அனைவரும் இந்த விவசாய கூலிகளுக்காக நிறைய சப்போர்ட் பண்ணணும். அவங்களுக்கு என்ன வாழ்வாதாரமாக அந்த ஆறு மாதம் தான் தண்ணி வரல, விவசாயம் பண்ணல, சின்ன செய்யலைன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு மாத ஊதியம் மாதிரி தான் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? நூறு நாள் வேலையில் எடுத்து கொடுங்க, இல்லை ஏதோ ஒரு வேலை எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் செய்கிறோம் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய கருத்துக்களாக இருக்குது. ஏன்னா அவங்க பிள்ளைங்களெல்லாம் இதை நம்பி தான், விவசாயத்தை நம்பி தான் வந்து முற்றிலுமாக வந்து வாழ்வாதாரம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து விவசாயத்தில் அவங்களுக்கு எந்தவித வேலையும் இல்லைன்னா அவங்க எங்கே போவாங்க? எந்த வேலையும் அவங்க கற்றுக்கல. எல்லாமே மிஷினரிஸாக போயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அறுவடை செய்கிறதுக்கு மிஷின் வந்துருச்சு, நேரடி நெல் விதைப்பு வந்துருச்சு. பற்றாததுக்கு நடவு பார்த்திங்கன்னா வடநாட்டிலேருந்தும் நிறைய ஆட்களை இறக்கி பண்ணி ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு நட்டுறாங்க விவசாயிகள். ஆனால் விவசாய கூலிகளோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. அவங்களுக்கு ஏதோ ஒரு வாழ்வாதாரம், அது அதுக்கான வேலை அவங்களுக்கு கொடுத்தா தான் அவங்க வாழ்வாதாரம் மேம்பட மேம்படுங்கிறது தான் இந்த வீடியோட முக்கியத்துவம். நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் போடுகின்ற இது போன்ற விவசாயத்தை சார்ந்த அடிப்படை நம்ம வந்து உணவாக நம்மளுடைய